மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். முதலாவது, புல் சொன்னது சிங்கமும் புலியும் சாதுக்கள், இந்த மானும் மாடும் தான் கொடூர ஜந்துக்கள். ஒரு விஷயம் யாரால் சொல்லப்படுகிறது என்பதை பொறுத்தே அதன் உண்மைத்தன்மை அமையும். திருடனும் கோயிலில் போய் சாமிகிட்ட வேண்டிக்குவான், நாளைக்கு மாட்டிக்க கூடாதுன்னு. வீட்டுக்காரன் என்ன பண்ணுவான், என் பொருள்லாம் பத்திரமா இருக்குன்னு வேண்டிக்குவான். யாருடைய பார்வை அப்படிங்கிறத பொறுத்து தான் அதனுடைய உண்மைத்தன்மை இருக்கும். ஏன்னா புல்லை பொறுத்த வரைக்கும் மானும் மாடும் தான் புல்லை தின்னும். இந்த சிங்கமும் புலியும் புல்லை திங்க போகிறதில்ல, அதை கஷ்டப்படுத்த போகிறதில்ல. அதனால் அது வந்து ஒரு கொடூரமானது அப்படின்னு அது சொல்லாது. அதனால் உண்மையிலேயே சிங்கமும் புலியும் சாதுக்களா? இல்லை தானே. உண்மை என்பது வேறு, ஒருவன் வார்த்தைகளால் சொல்கிறது வேறு. ரொம்ப கையை கட்டிட்டு அப்படியே சொன்னதெல்லாம் கேட்குற அடிமைகளை வந்து அப்படியே அதிகாரிகள்லாம் வந்து ரொம்ப பெரிய பாராட்டி பேசுவாங்க. அது உண்மையா? இல்லைங்க. உண்மையை கண்டறிந்து வாழ்க்கையை வாழுங்கள். இரண்டாவது, தேவையற்ற விஷயங்களை சிந்து சிந்தித்து கொண்டே இருந்தால் தேவையுள்ள விஷயங்களை சிந்திப்பதற்கு நேரமே இருக்காது. வாழ்க்கை அப்படி கண்ணை மூடி கண்ணு திறக்கத்துக்குள்ளே ஓடிடும். இப்போ தான் காலேஜில் சேர்ந்த மாதிரி இருக்குது, ரிட்டையர்மெண்ட் வந்துருச்சு. ஸோ நீங்கள் தேவையில்லாமல் முன்னாடி நடந்தது, அதுக்கு முன்னாடி நடந்தது, இனிமேல் எப்படி நடக்க போகிறது, இப்படி எல்லாம் வாழ்க்கையில் போட்டு மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில் தேவையான விஷயங்களை சிந்திக்கிறதுக்கு சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்காது. அதனால் முடிஞ்சது முடிஞ்சது. உங்களுக்கு நீதிபதி நீங்கள் தான். நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களான்னு முடிவு பண்ண வேண்டியது நீங்கள் தான். உங்களுடைய சந்தோஷங்கிறது, உங்களுடைய நிம்மதிங்கிறது நீங்கள் சார்ந்த விஷயம். உங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்டை வந்து இன்னொருத்தவங்க கொடுக்க தேவையே கிடையாதுங்க. உங்களுக்கு தெரியும் நீங்கள் யாருன்னு. அதனால் பிறருடைய வார்த்தைகளை பற்றி, தேவையற்ற விஷயங்களை பற்றி நிம்மதியை இழக்காதீர்கள். சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ பழகுங்கள். மூன்றாவது, பார்க்க கண்களை கொடுத்த ஆண்டவன் சிலவற்றை பாராதிருக்க இமைகளையும் கொடுத்திருக்கின்றான். இரண்டையும் சரியான சமயத்தில் பயன்படுத்துபவனே புத்திசாலி. யாருங்க புத்திசாலி? இந்த உலகத்தை நம்மளால் மாற்ற முடியுமா? மாற்றவே முடியாது. கடலில் இருக்க தண்ணியை கையால் இறச்சி இறச்சி கடலை குறைக்க முடியுமா? முடியாது. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம இந்த உலகத்தை மாற்றிடலாம், இந்த மக்களை மாற்றிடலாம், மனநிலையை மாற்றலாம். எதையும் உங்களால் மாற்ற முடியாது. நீங்கள் வேணால் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அதனால் பார்க்கறத எல்லாத்தையும் அப்படியே நம்புறதோ இல்லை பார்க்கறது தான் நிஜம்னு நினைக்கிறதோ தப்பு. உங்களுக்கு சில நேரங்களில் நீங்கள் பார்ப்பை கண்களால் பார்க்கறதை விட கண்ணை மூடிட்டு இருக்கிறது உங்களுக்கு சந்தோஷம் தரும். அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் கண்டதையும் போட்டு திங்க் பண்ணிக்கிட்டு அதை கவலைப்படுறதை விட அதை பற்றி யோசிக்காமல் சிந்தனைகளை மூடி வைத்தால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழுங்கள்.